நம்ம இந்த மெடிடேஷனை கத்துக்கிட்டு அதுல பயணப்படும் போது ஒரு அனுபவம் கிடைக்கும்ல நமக்கு.
ம். ம்.
அந்த அனுபவத்தை தொட்டு அந்த பாடல்ல வந்து ஒரு விளக்கம் கிடைச்ச மாட்டோம், ஒரு சிந்தனை வந்துச்சு.
ம்.
ஏற்றி இறக்கி இருக்காலும் பூரிக்கும் காற்றை அறியும் கணக்கறிவார் இல்லை, காற்றை அறியும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதிக்கும் குறியதுவாமே அப்படின்னு சொன்னது.
சூப்பர்யா.
அப்ப என்னன்னா, காத்தை கவனிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு உட்கார்ந்தோம் அப்படின்னம்னா முடியாது.
ம். ஆமா.
மூச்சு காத்துல ஒரு பத்து மூச்சு இருந்தோம் அப்படின்னம்னா அதுக்குள்ள பத்து எண்ணங்கள்ல பயணப்பட்டு வந்திருப்போம்.
நல்லது.
முயற்சி மட்டும்தான் அங்க நீடிக்குமே ஒழிஞ்ச முழுசா ஒரு நாள்னாச்சும் பத்து மூச்சுல உட்காந்துருக்கோம்னா இன்னைக்கு வரையும் முடியாது.
ம்.
அப்ப விட்டு விட்டு தான் உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அப்ப இதை புடிச்சோம் அப்படின்னம்னா கூற்றன் அப்படின்னா யமனை உதைக்கக்கூடிய தன்மை கொண்டவன் அப்படின்னா யமனை உதைக்கிறதுக்கு கால் தேவை.
ம்.
கால் அப்படிங்கிறது இங்க காற்று. அப்ப அந்த காற்றை தொட்டு தான் யமனையே நம்ம வந்து கடந்து போக முடியும், காலத்தை கடந்து போக முடியும்ன்ற மாட்டம் ஒரு சிந்தனை வந்துச்சு.
ம். ஜெயிக்க முடியும். ம்.
அப்போதான் நான் என்ன பண்ணேன்னா அந்த திருமந்திரத்தை வாங்கினேன்.
ம்.
வாங்கும்போது வாங்கி